1942ஆம் ஆண்டு மே மாதம் 29ஆம் திகதி பாதுக்கை மாதுலுவாவு என்ற கிராமத்தில் பிறந்த பி.டி. ரத்னசேகர தனது 13வது வயதில் துறவரம் பூண்டார். வித்யாலங்கார பிரிவினாவிலும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திலும் உயர்கல்வியை பயின்ற இவர் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் மாதுலுவாவே சோபித்த தேரர் என்று பிரபல்யம் பெற்றார். 1955ஆம் ஆண்டிலிருந்து கோட்டை ஶ்ரீ நாகவிகாரையில் தமது துறவற வாழ்வினை முன்னெடுத்த தேரர் மக்கள் நலன்களுக்காக பல்வேறு வழிகளில் தலைமை தாங்கி செயற்பட்டார். பல்லின மக்களின் நலன்களுக்காக பங்களிப்பு செய்து முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து நாட்டு மக்கள் மத்தியில் புதிய உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் வளர்த்தார். தேசிய நல்லிணக்கத்திற்காக குரல் கொடுத்து அதனை செயற்பாட்டு ரீதியாக நடைமுறைப்படுத்த தலைமை தாங்கியதுடன் சமூக பரிணாமத்திற்காக மாதுலுவாவ சோபித்த தேரர் முன் நின்றார். 1982ஆம் ஆண்டு சிங்கள பலமண்டலய என்ற அமைப்பை ஸ்தாபித்த தேரர் சிங்கள வீரவிதான மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய போராட்டங்களுக்கு தலைமை வகித்தார். சமத்துவம் மற்றும் நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்த நியாயமான சமூக மாற்றத்திற்கு தனது நியாயமான சமூகத்திற்கான தேசிய அமைப்பினூடாக தலைமை தாங்கி செயற்பட்டார். நியாயமான சமூகமே தேரரின் நிலையான கோட்பாடாக இருந்தது. தேரர் மரணிக்கும் முன்னர் 2013ஆம் ஆண்டு இவ்வாறு கருத்து தெரிவித்திருந்தார்.
රටේ නීතිය
நாட்டின் சட்டம் மிகவும் ஊழல் நிறைந்துள்ளது. சுதந்திரம் பற்றி நாம் எங்கே எழுத முடியும்? பேச முடியாது. பட்டப்பகலில் சிரசவை தாக்கினார்கள். தண்டனை இல்லை. யாரும் அவர்களை பிடிக்கவில்லை. போதைப்பொருள் கடத்தல் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த சக்தி வாய்ந்த நபர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி என்பது ஒரு அனுமதி பத்திரம் போன்றது. பாராளுமன்ற உறுப்பினராகும் பொழுது அவர்கள் ஒரு VIP. இலங்கை ஒரு போதைப்பொருள் மையமாக மாறிவிட்டது. எமது இளைஞர்கள் முடிந்துவிட்டனர். சூதாட்டம், மது, பாலியல் வன்கொடுமை இவை அனைத்தும் ஒன்று சேரும் பொழுது நாம் அழிந்து விடுவோம். எனவே மதம், இனம், கட்சி அல்லது பாலினம் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் ஒரு நீதியான சமூகத்துக்காக, இந்த மகத்தான மக்களின் போராட்டத்துக்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராடுவோம். இந்த நீதியான சமூகம் அச்சம் சந்தேகமின்றி வாழ வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம்.
බියක් සැකක් නැතුව ජීවත් වෙන්න.
நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காக அவர் போராடியதன் காரணமாக நாட்டின் நாலா திசையிலும் உள்ள மக்கள் மாதுலுவாவே தேரரை கௌரவமாக நோக்குகின்றனர்.